சரி, இது என்னது?
இது சாக் பீஸ்னுவாங்க.
ஷாக் அடிக்குதா?
அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு.
உங்க கேர்ள் ஃப்ரெண்டு குடுக்கறதுக்காக நான் ஒரு சிறப்பான அன்பளிப்பு எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
இப்படி எடுத்துட்டு போய் இப்படி கட்டினீங்கன்னா அது என்னன்னு சொல்லுங்க.
வயிறு முதல்ல என்ன சொல்லு, புரியல நாங்க சொல்றோம்.
நெக்லஸ் ஐயா, போய் கொடுத்துட்டு வாங்க.
ஷூ லேஸ் நெக்ல போட்டு நெக்லஸ்.
நெக்லஸ்.
இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவில சொல்லியிருந்தா
உன்னை அங்கேயே குப்புற போட்டு செருப்ப கழட்டி அடிச்சிருப்பாங்க.
அதான் இல்ல,
மல்லாக்கு போட்டு நெஞ்சு மேல ஏறி மிதிச்சிருப்பாங்களா?
இந்த வெள்ளையனை வெள்ளை மாளிகையில வச்சு விழா கொண்டாடி இருப்பாங்க.
எல்லாருமே நல்லா பண்ணாங்க, அப்புறம் நீ அடுத்து கூப்பிட மாட்டாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
நீங்களே நல்லா பண்றேன்னு முடிச்சிருவாங்க.
இப்படியே நீங்க ஓவரா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை AK-47 வச்சு சுட்டுருவேன்.
என்னது AK-47?
AK-47.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?